இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருபது வருஷமா பேசிக்காம இருந்திருக்காங்க ஒரே வீட்டுல இருந்துட்டு. காரணம் என்ன தெரிஞ்சா ரொம்ப ஷாக் ஆயிடுவீங்க. ஒட்டுவு கட்டாயமா யூமி கட்டாயமா அப்படின்றது கப்பிள்ஸ் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தை மேலதான் ஒய்ஃப் ரொம்ப பாசம் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஹஸ்பண்ட் மேல வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றதையும் பாசம் காட்டுறதையும் வந்து நிப்பாட்டிருக்காங்க. ஸோ ஹஸ்பண்ட் வந்து அப்பப்போ ஒய்ஃப் கிட்ட கேட்க வந்தலாம், ஏன் என்ன அப்பெல்லாம் பேசுறது இல்லை, கண்டுக்கிறது அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்ட கேட்டிருக்காரு. இதுக்கு ஒய்ஃப் வந்து எனக்கு குழந்தை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நிறைய தடவை பேசியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களை பேசும் வந்து சண்டை தான் அவங்களுக்குள்ள வந்திருக்கு. ஸோ ஹஸ்பண்ட் என்ன முடிவு பண்றாரு, நம்ம இதுக்கப்புறம் பேசக்கூடாது முடிவு பண்ணி பேசுறதை கம்ப்ளீட்டா நிப்பாட்டுறாரு. ஸோ குழந்தைலாம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் குழந்தைகிட்ட தான் விஷயத்த சொல்லிவிட்டு அவங்க அம்மாட்ட பேசுவாங்க. ஸோ குழந்தை வந்து முழுக்க முழுக்க அந்த குழந்தை பருவத்துல அப்பா அம்மா சேர்ந்து பாசம் கட்டவே மாட்டாங்களா. இந்த ஒரு கட்டத்துல அந்த குழந்தை என்ன பண்ணுது, ஒக்கியாடோ டிவி அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பான்ல ஒரு டிவி இருக்கு. அது ஜாப்பனீஸ் சொல்லுவதெல்லாம் உண்மை. இதே மாதிரி குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் அங்க போயிட்டு வீட்டுல போயிட்டு தீர்த்து வைப்பாங்க, இல்ல பப்ளிக் பிளேஸ்ல வச்சு தீர்த்து வைப்பாங்க. அந்த மாதிரி அந்த டிவி இந்த ஷோ அந்த டிவி ஷோக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவங்களை ரெண்டு பேரும் ஒரு பார்க்ல உட்கார வச்சு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப கூட பாத்தீங்கன்னா இருபது வருஷம் கழிச்சு இந்த ஹஸ்பண்ட் தான் சாரி கேட்டு, இல்ல இல்ல நம்ம ரொம்ப வருஷமா பேசிக்காம இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிருந்திருக்காரு.